Welcome to master key. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை Nirmal கம்பெனியோட ட்ரா இருக்குது. செம்மையாக ஒரு வின்னிங் நம்ம இன்றைக்கி கொடுத்துருந்தோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எட்டாம் நம்பர் ஜீரோ ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். ரெண்டு நம்பருமே கொஞ்சம் ஸ்பெஷலாகவே வரும், மாசிவாக வின்னிங் வரும்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி வந்துருந்துச்சு. அதே சேம் டைம் நமக்கு இன்றைக்கி என்னமா நம்பர்கள், அதாவது நமக்கு இன்றைக்கி வெள்ளிக்கிழமை இல்லையா, வெள்ளிக்கிழமை என்னமா நம்பர்கள் இன்றைக்கி மேட்ச் ஆகும், என்னமா நம்பருக்கான வாய்ப்பு. ஏன்னா போன வாரமே நமக்கு டபுள்ஸ் கொடுத்துருந்தாங்க, எட்நூற்றி நாற்பத்தி நாலு அப்படின்னு கொடுத்துருந்தாங்க. அது சேம் டைம் நமக்கு அது மாதிரி வருமா, இல்லை டபுள்ஸ் வராமல் சிங்கிள் மட்டும் ஆட போகிறாங்களா அப்படிங்கிறது நம்ம பார்த்துருவோம். ஏன்னா எனக்கு டபுள்ஸ் ஆடினாங்க என்னமா நம்பர்கள் வரக்கு வாய்ப்பு, டபுள்ஸு மேலே எனக்கு சிங்கிள்லேயே வரக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. உங்களுக்கு எது சிங்கிளில் வந்தால் கூட எடுத்துங்க, சரிங்களா. டபுள்ஸ் எனக்கு அந்தளவுக்கு எனக்கு ஒன்றும் சரியாக தெரியல. பட் இருந்தாலும் நமக்கு டபுள்ஸில் வரக்கு வாய்ப்பு இல்லைன்னு தான் எனக்கு தோணுது. சிங்கிள் இருந்தால் எடுத்து ஆடிக்குங்க. போன வாரம் இருக்கிற ஒரே நம்பரை வச்சு நம்ம டபுள்ஸ் வருதுன்னு முடிவு பண்ண முடியாது. பார்க்கலாம் எப்படி வருது அப்படின்னு. மேபி வைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா எப்படி ஆடுறாங்கன்னு தெரியல. ஆனால் எனக்கு தெரிஞ்சு எனக்கு வரல, வரக்கு வாய்ப்புகள் இல்லை. ட்ரை பண்ணி பாருங்கள், சரிங்களா. அதே மாதிரி இந்த ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் முந்நூற்றி ஏழுங்கிற நம்பர் கொடுத்தாங்க. அதே மாதிரி முந்நூற்றி தொண்ணூறுங்கிற நம்பரு நமக்கு என்னவாக இருக்குது, ரிசல்ட்டாக இருக்குது, ட்ரா நம்பராக இருக்குது. அது போக நேற்று அடிக்கப்பட்ட ரிசல்ட் வந்து எட்நூற்றி ஒன்று, சரிங்க. அதே மாதிரி போன வாரம் அடிக்கப்பட்ட நம்பர் எட்நூற்றி நாற்பத்தி நாலு, சரிங்களா. ஒன்று ரெண்டு மூணு நாலு, இந்த மூணு நாலு இந்த இந்த ரிசல்ட்டு தான் உங்களுக்கு அடுத்த நாலு ரிசல்ட்டு நம்ம என்ன வரப்போகுது அப்படிங்கிறது நமக்கு தெளிவாக சொல்ல போகுது. இதை வச்சு தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். ஒரு சூப்பரான வின்னிங் வரக்கான வாய்ப்புகள் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர்கள் என்னென்னங்கிறத பார்ப்போம். அதிலே ஒரு சில நம்பர்களும் ஓரளவுக்கு நம்ம கன்ஃபார்ம் நம்பராகவே கிடச்சிருக்கு. அது என்ன நம்பர் அப்படிங்கிறதையும் பார்த்தலாம். ஏன்னா இப்போ நம்ம நாளைய பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன கொடுக்குறாங்க அப்படின்னா என்ன வருதுன்னா, மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக மூணு ஜீரோ ஏழு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதே மாதிரி எட்டு நாலுங்கிற நம்பர் வருது. எப்படி பார்த்தாலும் இந்த மூணு ஜீரோ எட்டு நாலு சாரி மூணு மூணு ஒன்பது அதே மாதிரி எட்டு நாலு, இது ரெண்டு நம்பருமே நாளைக்கு நச்சுன்னு பிறந்தக்கூடிய நம்பராக தெரியுது. புரியுதுங்களா? நான் என்ன சொல்கிறேன்னு உங்களுக்கு புரியுதுங்களா? எட்டாம் நம்பரு அதாவது மூணு ஒன்பதும் அதே மாதிரி எட்டு நாலும், புரியுதுங்களா? அந்த மெத்தடில் நமக்கு வருது. ஏன்னா ரெண்டுமே ஒரே சேம் நம்பர் தான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மூணாம் நம்பருடைய பவர் எட்டு, ஒன்பதாம் நம்பர் நாலு, எவ்வளோ தான். இதுதான் நமக்கு நாளைக்கு மேட்ச் ஆகுது. ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. இது இது மாதிரி ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுதா, கணக்கு வருதாங்கிறதையும் பார்த்துக்குங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இதில் எந்த மாதிரி நம்பர்கள் வரும் அப்படிங்கிறது நம்ம தெளிவாக பார்த்தரலாம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். இதில் நமக்கு இந்த நம்பர் கொண்டு வந்திருக்கோம். இதில் எக்ஸாக்டாக நமக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் என்ன, இதுலேருந்து நமக்கு இந்த பெண்டிங் நம்பர்லேருந்து எப்படி மேட்ச் ஆகுதுங்கிறதையும் அதையும் நம்ம பார்த்துட்டு வந்துடலாம். அதே மாதிரி ஏதாவது நீங்கள் ரெண்டு நம்பர் ஒரு நம்பர் யோசிச்சு வச்சுருப்பீங்க இல்லையா, பெண்டிங் நம்பரு, அதில் எப்படி பெண்டிங் நம்பர் மேட்ச் ஆகுது அப்படிங்கிறது பாருங்கள். அதை வச்சு நீங்கள் முடிவு பண்ணிக்கலாம் இன்றைக்கி என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது போக நம்ம கொடுக்குற ஒரு சில நம்பர்கள் கன்ஃபார்ம் நம்பர் கொடுக்குறோம், அது எப்படி மேட்ச் ஆகுது அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். உங்கள் நம்பரும் நான் கொடுக்குற நம்பர் உங்களுக்கு மேட்ச் ஆகும் பட்சத்தில் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி A board B board C போர்டை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் வந்து ஏ போர்டில் நாலு நாளாக இருக்குது, பி போர்டில் பதினெட்டு நாளாக இருக்குது, சி போர்டில் வந்து ஜீரோ, சரிங்களா. அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் ரெண்டு, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினோரு நாளாக இருக்குது, பி போ பத்து நாளாக இருக்குது, சி போர்டில் வந்து நமக்கு ஆறு நாளாக இருக்குது, சரிங்க. அதே மாதிரி எட்டாம் நம்பரை பொ மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணு நம்பர் ஏ போர்டில் மூணு, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு, சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதிமூணு நாளாக இருக்குது. அதே மாதிரி நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் பதின இருபத்தி நாலாம் நாளாக இருக்குது. அதே மாதிரி பி போர்டில் ரெண்டு நாளாக இருக்குது. சி போர்டில் உங்களுக்கு ஆறு நாளாக இருக்குது. அதே மாதிரி அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் அஞ்சு, பி போர்டில் ரெண்டு நாலு, சி போர்டில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரு அஞ்சு நாளாக இருக்குது. அதே மாதிரி ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் இருபது, பி போர்டில் ஒன்று, சி போர்டில் இருபத்தி அஞ்சு நாளாக இருக்குது. அதே மாதிரி ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் பதினொன்று, பி போர்டில் வந்து ஏழு, சி போர்டில் ரெண்டு. அதே மாதிரி எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் ஜீரோ, பி போர்டில் பதினொன்று, சி போர்டில் எட்டு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் ஆறு, பி போர்டில் இருபத்தி ஒன்று, சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா பதினாறு நாளாக இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ ஏ போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஜீரோ, சி போர்டில் ஜீரோ, பி போர்டில் ஒன்று, ரெண்டுலேயுமே உங்களுக்கு இப்படி தான் இருக்குது. இதை வச்சு நம்ம கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது இன்றைக்கி என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆகுதுன்னா அதே மாதிரி நேற்று நம்ம என்ன நம்பர் கொடுத்தோம் அதையும் நம்ம பார்த்துட்டு வந்துடுவோம். நேற்று கொடுத்ததில் வந்து நமக்கு இந்த பக்கம் வந்து உங்களுக்கு ஏழாம் நம்பர் வைக்கிறாங்க அப்படின்னா ஏழ்நூறு அப்படின்னு வரணுக்கு எதிர்பார்த்தா ஏழாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. சரிங்களா? அதே மாதிரி நாலாம் நம்பர் வைக்கிறாங்கன்னா நானூறுன்னு வரும். நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு இங்கே பெண்டிங் நம்பரு சுத்தமாகவே கிடையாது. இந்த ஒரு ட்ரா பூராமே நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எங்கேயுமே நாலு நம்பர் கிடையாது. இந்த ஃபுல் டிஜிட் நம்ம கிட்டத்தட்ட வந்து நமக்கு இருபத்தஞ்சு ட்ரா வந்துருச்சு. இந்த இருபத்தஞ்சு ட்ராவில் ஒரு நாள் கூட நாலு நம்பர் ஏ போர்டில் கிடையாது. அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது ஏ போர்டுக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி காமிக்குது. ஏன்னா போன வாரமே நமக்கு என்ன அடிச்சிருந்தாங்கன்னா நானூற்றி எட்நூற்றி நாற்பத்தி நாலுன்னு அடிச்சிருந்தாங்க. இந்த நாலு நம்பரை பேச வச்சு மறுபடியும் ஒரு நாலு நம்பர் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை மறுக்க முடியாது, நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது. அந்த மாதிரி வரக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அது மாதிரி ஏதாவது உங்கள் கணக்கு வச்சுருக்கீங்கன்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம், கண்டிப்பாக அது மேட்ச் ஆகும். சரிங்களா? ஏன்னா நாலு நம்பர் நம்ம இங்கேயும் கொடுத்துருக்கோம். ஏன்னா எட்டுக்கு நாலுங்கிறது ரொம்ப எவர்கிரீன் நம்பர், இல்லை மாற்றுக்கிறது கிடையாது. சரிங்க? எட்டாம் நம்பர் வந்தால் நாலு நம்பர் வந்துடும், அதில் அப்படி மாற்றமே இல்லை. அந்த மாதிரி வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி நம்ம கொடுத்துருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு எது மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா கூட நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா நமக்கு இன்றைக்கி அடிக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பர் பேச ஆடினா கூட நமக்கு எட்டு நாலாம் நம்பர் தான் அதிகபட்சமாக பெண்டிங் நம்பர் இருக்குது. அதுலேயே அதிகமாக பெண்டிங் நம்பர் இருக்குது நாலாம் நம்பர். அதே மாதிரி ஒன்பது நம்பரும் பெண்டிங் நம்பர் இருக்குது, இல்லைன்னா சொல்ல முடியாது. ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ரெண்டு போர்டு பெண்டிங்கில் இருக்குது. பி போர்டும் அதே மாதிரி சி போர்டு பெண்டிங் நம்பராக இருக்குது. அதையும் நம்ம கொஞ்சம் ஆலோசனை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது நமக்கு தெளிவாக இருக்குது. அதே மாதிரி அதே மாதிரி பி போர்டில் ஒன்பதாம் நம்பருக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே இருக்கும். அதுதான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. அது மாதிரி ஏதாவது உங்களுக்கு வருதுன்னா பி போர்டில் பார்த்தீங்கன்னா பெண்டிங் நம்பர் இருக்குது. சரிங்களா? பத்தொம்பது நாள் பெண்டிங்கில் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி நம்ம கொடுக்குறோம். அது மாதிரி வருதா அப்படிங்கிறது பார்த்துங்க. எனக்கு அது மாதிரி வரக்கான வாய்ப்புகள் இருக்கணுங்கிறதையும் காமிக்குது ஒன்பதாம் நம்பர். ஏன்னா ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ட்ரா நம்பர்லேயே ஒரு ஒன்பதாம் நம்பர் இருக்குது. தொள்ளாயிரம் முந்நூற்றி தொண்ணூறு அப்படிங்கிற நம்பர். ஏன்னா உங்களுக்கு நிர்மல் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு நமக்கு ட்ரா நம்பரை மேட்ச் பண்ணி ஆடினாங்கன்னா நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒன்பது நம்பரை மேட்ச் பண்ணி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதில் இல்லைன்னா மறுக்க முடியாது. அதே சேம் டைம் சி போர்டில் வந்து ஒன்றாம் நம்பர் வைக்கிறாங்கன்னா ஒன்றாம் நம்பர் வச்சாங்கன்னா ஜீரோ ஜீரோ ஒன்று, அதாவது நூறு அப்படிங்கிற நம்பர் ஒன்று ஜீரோ ஜீரோ. இதே சேம் டைம் இங்கே வரக்கான வாய்ப்புகள் இருக்கும். அது வரையும் ஏதோ உங்கள் கணக்கில் வருதான்னு பாருங்கள். ஏன்னா நிறைய டைம் இந்த மாதிரி ஒன்று ஜீரோ ஜீரோ ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்திருக்கு. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம ஒன்று ஜீரோ ஜீரோன்னு கொடுக்குறோம். அது மாதிரி ஏதாவது உங்கள் கணக்கில் ஒன்று ஜீரோ ஜீரோன்னு வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். அதே சேம் டைம் ரெண்டாம் நம்பரும் கொடுக்குறேன் சி போர்டில். ஏன் ரெண்டாம் நம்பர் கொடுங்க, அதுக்கு என்னங்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னா அதுவும் உங்களுக்கு கணக்கு இருக்குது. ஏழு ஜீரோ ஜீரோன்னு வந்துருச்சு. அதே மாதிரி ஜீரோ ஜீரோ ரெண்டுன்னு வருது. அதையும் நம்ம மேட்ச் பண்ணி ரெண்டாம் நம்பர் கொடுத்துருக்கோம் சி போர்டில்.
ரெண்டாம் நம்பர் ஒன்று அல்லது ரெண்டு அப்படின்னு கொடுத்துருக்கோம். ஆக மொத்தத்தில் நம்ம கொடுத்தத ரம்மி நம்பர் பேஸ் ஆகும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. அது மாதிரி இருக்கான்னு பாருங்கள். அதே மாதிரி இன்றைக்கி நமக்கு பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏழாம் நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக, மூணாம் நம்பர் இருக்குது, எட்டாம் நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ஸ்ட்ராங்காக, ஒன்றாம் நம்பர் இருக்குது, ஆறாம் நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக, ஒன்பதாம் நம்பருக்கு நாலு நம்பருக்கான வாய்ப்புகள் தான் இந்த ட்ராவில் மேட்ச் ஆகணும், அதிகமாக வரணும். அது மாதிரி தான் எனக்கு காமிக்குது. இதில் ஏதாவது உங்களுக்கு மாற்றம் இருக்குது, ஜே மேட்ச் ஆகுது அப்படின்னு எடுங்க. எனக்கு இந்த ஒன்றாம் நம்பர், ரெண்டாம் நம்பர், மூணாம் நம்பர் இது கொஞ்சம் மேட்ச் ஆகிற மாதிரி தான் தெரியுது. பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. அதை கனெக்ட் பண்ணி தான் நான் ரிவர்ஸில் கொடுத்துருக்கேன். நேராக கொடுத்துருந்தா கூட நீங்கள் என்னங்க ஒன்று ரெண்டு மூணு கொடுக்குறீங்க, சம்மந்தமே இல்லாமல் ரம்மி நம்பர் மாதிரி கொடுக்குறீங்கன்னு நினைப்பீங்க. அதனால தான் நான் கொஞ்சம் மாற்றி மாற்றி கொடுத்துருக்கிறேன். பார்க்கலாம் அந்த மாதிரி வர வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. பார்ப்போம் எப்படி வருதுன்னு. ஏன்னா திரும்ப ஒன்றாம் நம்பர் மேட்ச் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, ரெண்டாம் நம்பர் மேட்ச் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, மூணாம் நம்பர் மேட்ச் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. பார்க்கலாம், இல்லைன்னா சொல்ல முடியாது. அதே மாதிரி தான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங். நேற்று இந்த ட்ராவலையும் நம்ம மாற்றி கொடுத்துருக்கோமானா இல்லை, இங்கேயும் வந்து ஒன்றாம் நம்பர் ஒன்றாம் நம்பர் இருக்குது, ரெண்டாம் நம்பர் இருக்குது, மூணாம் நம்பர் இருக்குது. அதே சேம் நம்பர் ஏழாம் நம்பர் மேலே இருக்குது. அப்போ அதோடைய பவர் வச்சு பார்க்கும்போது இதுலேயும் நமக்கு இப்படி தான் கிடைக்கிறதுனால நம்ம ஓகே இந்த மாதிரி வரக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் தொள்ளாயிரத்தி எழுநூற்றி நா எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்று, எட்நூற்றி முப்பத்தி ரெண்டு, நூற்றி முப்பத்தி நாலு, இரநூத்தி தொண்ணூற்றி நாலு, இரநூத்தி முப்பத்தி ஒன்று, அதே மாதிரி முந்நூற்றி பத்தொம்போது, ஏழ்நூற்றி எண்பத்தி ஆறு, இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்று, எட்நூற்றி அறுபத்தி நாலு, எட்நூற்றி முப்பத்தி ஒன்று, அறநூற்றி பத்தொம்போது, எட்நூற்றி அறுபத்தி நாலு அப்படிங்கிற நம்பர் தான் இருக்குது. இதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுது, கணக்கு வருது அப்படின்னா நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான் கொடுக்குறோம், வராத நம்பர் இல்லை. சரிங்களா? ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்ம எடுத்துருக்க நம்பரே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் எடுக்கிறோம். இல்லைன்னா சும்மா ரேண்டமாக எடுக்கிறது கிடையாதுங்க. அது முதல்ல புரிஞ்சுக்கணும். ஏன்னா நம்ம இன்றைக்கி கிடச்ச நம்பர் பூராமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான நம்பர் தான். ஒன்றாம் நம்பர் ஸ்டார்ட் ஆச்சு, ரெண்டாம் நம்பர் வந்துச்சு, மூணாம் நம்பர் வந்துச்சு, கடைசியில் பார்த்தா ஒன்பதாம் நம்பர் வந்து விழுந்துருச்சு. சரிங்களா? அந்த மாதிரி தான் வரப்போகுது அப்படின்னு காமிக்குது. பார்க்கலாம் இது அப்படியே வைக்கிறாங்களா இல்லை அப்படியே பவர் எடுத்து எட்டு ஏழு நாலுன்னு அடிக்கிறாங்களான்னு பார்ப்போம். எனக்கு தெரிஞ்சு மேலே இருக்க நம்பர் ஆடணும், இல்லை அப்படின்னா கீழே இருக்க நம்பர் தான் ஆடணும். ஏன்னா இதுக்கும் கொஞ்சம் ஆல்மோஸ்ட் வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. ஆனால் எனக்கு தெரிஞ்சு மேலே இருக்க நம்பரு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா எட்டாம் நம்பர் பேஸை வச்சுருக்காங்களே, எட்நூறுங்கிற நம்பர் பெருசு, அதை விட கொஞ்சம் சின்னதாக வைக்கணும் ஒரு ஆசை அந்த நம்பரு. அதே சேம் டைம் வந்து மூணு ஜீரோ ஏழு மூணு ஜீ மூணு ஒன்பது ஜீரோ இந்த மாதிரி மேட்ச் ஆச்சு. அதை கனெக்ட் பண்ணி நம்ம போன வாரம் தான் எட்நூற்றி நாற்பத்தி நாலுன்னு அடிச்சிட்டாங்கல்ல, இப்போ இந்த வாரம் கொஞ்சம் சின்ன நம்பர் ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறது எதிர்பார்க்குறோம். அது மாதிரி ஏதாவது வருதா அப்படிங்கிறது பார்த்துங்க. அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் எழுபத்தி ஒன்பது தொண்ணூற்றி ஒன்று நாற்பத்தி மூணு முப்பத்தி ரெண்டு பத்தொம்போது முப் பதிமூணு முப்பத்தி நாலு இருபத்தி ஒன்பது தொண்ணூற்றி நாலு இருபத்தி மூணு முப்பத்தி ஒன்று எழுபத்தி எட்டு எண்பத்தி ஆறு இருபத்தி ஒன்பது பத்தொம்போது எண்பத்தி ஆறு அறுபத்தி நாலு எண்பத்தி ஆறு இருபத்தி மூணு. ஓகேங்களா? இந்த மாதிரி தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. இதில் எனக்கு என்னங்க ஒரு ஒரு சில நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. நீங்கள் என்ன நம்பருங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒன்றாம் நம்பருக்கான வாய்ப்புகள், சாரி ஒன்றாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு காமிக்குது. ஒன்றாம் நம்பர் வந்து வச்சாங்கன்னா உங்களுக்கு ஏதோ ஒரு பக்கம் ஒன்றாம் நம்பர், ரெண்டாம் நம்பர், மூணாம் நம்பர், இது மூணு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குங்க. இது ஏதாவது உங்களுக்கு கணக்கு வந்துச்சுன்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். இது மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கு அதிகமான வாய்ப்புகளும் கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.